மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். கோச்சாரத்தில் அவரும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது. இந்த வாரம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு இது எல்லாமே கூடும். அதுலேயும் அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. அதோட நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தால் நல்லதொரு மகசூல் உங்களுக்கு வருமானம் இருக்குது. அம்மானா அம்மாவால் உங்களுக்கு நன்மைகள். இது எல்லாமே இந்த வாரம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். ஏற்கனவே உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் மறுபடியும் ரீயூனியன் ஆகும். வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது? ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதியே நல்ல இடத்துல உட்காந்துட்ருக்க. அப்படி இருந்தாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். முதலே சொன்ன மாதிரி வேலையில் ப்ராக்ரஸ் உண்டு, ப்ரொமோஷன் உண்டு. வேறு ஏதாவது இன்சென்டிவ் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேறு மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்தீங்கனாலும் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுடைய ஜாபில் நீங்கள் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கீங்களோ அதற்கான ரெகக்னைஸ் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வழக்குகள் இருந்தால் ஜெயிப்பீங்க, எதிரிகளை வெற்றி கொள்வீங்க, லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துருந்தால் உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸாக இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் வந்தால் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதரிகளால், சகோதரர்களால் நன்மைகள் உண்டு. இந்த வாரம் துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடை பண்ணுங்கள். அதோட விநாயகருடைய தரிசனம் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. இன்னுமே இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும்.